வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிக்ஸு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இப்போ பிரித்த ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிருக்கு. ஸோ இது வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஒரு சிக்கோட ரேட் வந்து முந்நூறுரூவா ரேட்டில் கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா கட்டை மூக்கு விசிறிவால் குஞ்சுகள். நம்ம அடைக்காக பயன்படுத்துகிற கோழிக்கும் கிளிமூக்கு சேவல், தரமான கிளிமூக்கு சேவலுக்கும் இறங்குனது. ஸோ நல்ல முறையில், அதாவது தரமான கட்டை மூக்குலையும் வால் வி விரிப்புலையும் பெருவெட்டுலையும் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஸோ லாஸ்ட்டாக போட்டிருந்த சிக்கு வந்துட்டு ஒரு ஏழு சிக்கு போட்டிருந்தேன், அது Sold Out ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஒரு அஞ்சு சிக்கு வந்துட்டு இதில் ஒரு அஞ்சு சிக்கு கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு அஞ்சு சிக்கு கொடுக்கலாம். மொத்தம் ஏழு பிரித்து அதில் ஒன்று கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ அதனால் அது வீடியோவில் காட்டல. மிச்சம் ஆறு குஞ்சு வந்துட்டு இருக்குது. அதில் வந்துட்டு அந்த டல்லாக இருக்கிறது இன்னொரு குஞ்சும் கோழியோட விட்டுட்டு மிச்சம் அஞ்சு குஞ்சு வந்துட்டு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு அதில் இருந்த பொருள் எல்லாமே Sold Out ஆயிடுச்சு. பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல்களோ இல்லை கிளிமூக்கு விசிறிவால் வளர்ப்புகளுக்கு தேவையானது இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல தரமான கிளிமூக்கு விசிறிவால் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்று அன்புடன் V M farm Muniyappan, Dindigul.